சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா, சைக்காட்ரிஸ்ட்டு போனதுனால உங்களுக்கு நோய் ஒன்று வரும். அதுக்கு முன்னாடி ஒரு நோயில் இருந்திருப்பீங்க. போன உடனே இந்த மாதிரி சைக்காட்ரிஸ்ட்டை பற்றி கதைங்கள்லாம் நிறைய இருக்குது. அதில் ஒரு சின்ன கதை. ஒருத்தனுக்கு ஹார்ட் அட்டாக்கு ரெண்டு முறை வந்துச்சு. இப்போ அவனுக்கு வந்து ரொம்ப அதிசயமான விஷயத்தையோ ஒரு பெருமைக்குரிய விஷயத்தையோ சொன்னால் செத்துருவான். ஆனால் அவனுக்கு லாட்டரி தெரிஞ்சிச்சு, கையெழுத்து வாங்கணும் சொல்லி, அதனால் சைக்காட்ரிஸ்ட் எடுத்து போனாங்க. அவருக்கு ஹார்ட் அட்டாக்லாம் இது வரைக்கும் வந்தது இல்லை. அவர்கிட்ட போனாங்க. அவர்கிட்ட மெதுவாக லாட்டரிக்கெலாம் அடிக்கிறதை பற்றி என்ன சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? அதில் கோடியில் ஒருத்தருக்கு தான் சார் அடிக்கும், அதெல்லாம் எல்லாருக்கும் அடிக்குமா? இல்லை, ஏன் அடிக்காது? அதான் நூறுரூபா டிக்கெட் நிறைய ஆச்சு, நூறுரூபா பரிசு நிறைய ஆச்சு, உனக்கு ஒரு நூறுரூபா ஆச்சுன்னா எப்படி இருப்பேன்? சந்தோஷம், பரவாயில்ல, அந்த லட்சம் பேரில் நான் ஒருத்தனாகிறேன் என்று பெருமைப்பட்டுப்பேன், இல்லை ஆயிரம் பேரில் ஒருத்தனாக இருப்பேன். இப்படி போயினே இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்லணும் வராரு. ஆல்மோ உனக்கு ஒரு கோடி ரூபாய் அடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவேன்? ஐம்பது லட்சம் உனக்கு கொடுத்துருவேன்ட்டான். அவர் சேர்த்துட்டார். ஒரு நிதர்சனவாதி அப்படி சாகிறது இல்லை. எதிராளியை கண்டு என்ன பண்ணுறது இல்லை, பயப்படுறதோ அவர் நிலையிலேருந்து மாறுறதோ இல்லை, அவர் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லை. அவருக்கு என்ன தேவையோ அதில் ரொம்ப கிளியராக இருக்கிறாரு, தேவையோ அனுபவிச்சார். ஒரு மனிதன் தனக்கு என்ன தேவை, நான் எதுக்காக இங்கே வாழ்கிறேன், வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு ஒருத்தர் புரிஞ்சிச்சேன்னா அவர் என்ன பண்ண மாட்டார் அப்படின்னா துக்கப்படுறதுக்கு நிறைய விஷயம் இருக்காது. அழுவார், துக்கம் இருக்கும், துக்கத்தோடவே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டுருப்பார். ஏன் அப்படின்னா துக்கம் நிலையானது இல்லை. சரி, சிரிப்பார், இன்பமாக இருப்பாருன்னா அப்படியும் இருக்கக்கூடாது, அதுவும் நிலையானது இல்லை. யாருன்னா சிங்கிளுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்கன்ட்டு கம்முன்னு இருப்பார். இன்பமற்ற யோகியாக மாறிடுவார். ஏதோ ஒன்று வருது என்னை சிரிப்பு காட்டுது போகுது, ஏதோ ஒன்று வருது என்னை அழ அழ வைக்குது போகுது, இதுவும் கடந்து போகும். இதுதான் நிதர்சனம். நான் பிறந்துட்டேன், சாவுற வரைக்கும் இருக்கணும், சம்பவங்கள் நடக்கும். நான் பிறந்துட்டேன், சாவுற வரைக்கும் இருக்கணும், சம்பவங்கள் நடக்கும். சம்பவங்களில் தான் இன்ப துன்பம் இருக்குது. எதில் தான் இருக்குது? சம்பவங்களில் தான் இன்ப துன்பம் இருக்குது. இன்பமாக இருந்தாலும் இருப்பேன், துன்பமாக இருந்தாலும் இருப்பேன். என் முடிவு இன்பத்தினாலேயும் இருக்கலாம், துன்பத்தினாலேயும் இருக்கலாம், இருக்கும். ஆனால் எனக்கு ஒரு முடிவு இருக்குது. இந்த முடிவை நான் இப்படி சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாக்கா நான் எப்படி வாழலாம்? என்ன எப்பவுமே ஆனந்தமாக, எப்பவுமே சந்தோஷமாக நான் இருக்கிறேன், நான் நான் நானாச்சு எனக்காச்சுன்ட்டு ஒருத்தன் என்ன பண்ண முடியும்? இருக்க முடியும். அப்போ நிதர்சனம் அப்படின்னா ஒருத்தருக்கு புரியணும். என்ன புரியணும்?